Hi friends, welcome to Rich Sarees. இன்றைக்கி ரொம்பவே ஸ்பெஷலான டே, மதர்ஸ் டே. நம்ம இந்த உலகத்தில் ரொம்ப அதிகமாக நேசிக்கிறது நம்ம அம்மா மட்டும்தான். அம்மா மட்டும்தான் பெத்த பிள்ளைகளுக்கு என்னைக்குமே துரோகம் நினைக்காத ஜீவன். ஸோ இந்த இனிமையான நாளை ரொம்பவே செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கிற நாள். ஸோ எல்லாருக்குமே இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். ரொம்பவே ஒரு சூப்பரான நாள், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி கலெக்ஷனில் நம்ம பார்க்க போகிற சாரீஸு ரொம்பவே அழகான மதர்ஸ் டே ஸ்பெஷலாகவும் நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ மிக்சட் கலெக்ஷனில் ஆஃபர் ப்ரைஸில் தாங்க வருது. வேறு லெவலாக இருக்குது. எல்லாமே நல்ல 500 600க்கு மேலே சேல்ஸ் ஆகிற சாரீஸு இன்றைக்கி ஜஸ்ட் வெறும் 320க்கு உங்களுக்கு மதர்ஸ் டே ஸ்பெஷலாக வருது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. செம்மையான கலெக்ஷன். ஃபர்ஸ்ட் ஒன் சாரீஸ் சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலாக இருக்குங்க எல்லாமே. இந்த சாரியோட அழகான பல்லு ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை கிடையாது. சாரியோட த்ரெட்டில் அழகாக டிசைன்ஸ் மாதிரி நெஞ்சு வந்துடுது. நல்ல ஒரு அழகான வாரணாசி சில்க் சாரீஸில் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சாரியோட பல்லு சாரிக்கு சூப்பரான நல்ல ஒரு க்ரீன் கலரில் அழகான பல்லு வந்துடுது. இது ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடுதுங்க. இதுதாங்க பல்லு கலரில் ரொம்ப அழகான கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடுது. க்ரீன் அண்ட் ரெட் கலர் காம்பினேஷனில் மாதிரி இருக்குது. உடம்பு ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைனில் தான் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த சாரியோட த்ரெட்டில் நெஞ்சிருக்காங்க. ஸோ ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப ஸ்மூத்தாகவும் லைட் வெயிட்டாகவும் தாங்க இருக்குது. எல்லா சாரீஸுமே வாரணாசி சில்க் காட்டனில் ரொம்ப அழகான கலெக்ஷன் இருக்குது. சூப்பராக இருக்கு பாருங்க. வேறு லெவல் கான்ட்ராஸ்ட் பல்லு வித்து ப்ளவுஸோடு வந்துடுது. இந்த சாரியோட டபுள் சைடு பார்டர்னு பாருங்கள். நல்ல ஒரு பிங்க் கலரில் அழகாக ஜரிகையில் பட்டு சாரி பார்டர் மாதிரி ரொம்ப நீட்டான கலெக்ஷனில் கொடுத்துறாங்க. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலெக்ஷன்ஸ் எல்லாமே அல்டிமேட்டாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா சாரீஸுமே சிங்கிள் பீஸில் தான் இருக்குது. ஜஸ்ட் வெறும் 320க்கு 500 600க்கு சேல் பண்ண சாரீஸு நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கிடச்சிது. ஸோ கஸ்டமர்ஸ்க்கும் நம்மள இன்னைக்கு அன்னையர் தின ஸ்பெஷலாக சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. வேறு லெவலாக இருக்குது. ரொம்ப அழகுங்க, சூப்பராக இருக்குங்க. சாரியோட ரிச் பல்லு, அழகான பல்லு, நல்ல ஒரு டார்க் பிங்க்கில் காப்பர் ஜரிகையில் மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடுது. இதுதாங்க ப்ளவுஸு. சாரிக்கு அந்த பல்லு கலருக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடுது. உடம்பு ஃபுல்லாகவே நல்ல ஒரு ப்ளூ வித்து காப்பர் த்ரெட்டு டைப்பில் சாரியோட ஃபுல்லாகவே கொடி கொடியான ஃப்ளவர் டிசைனில் வந்துடுது. சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலாக இருக்குது. ப்ளவுஸ்லுமே ஹேண்ட்ஸ்க்கு அந்த பார்டர்ஸ் கொடுத்துறாங்க. நல்ல ஒரு சாஃப்டான வாரணாசியில் சில்க் டைப்பில் ரொம்ப நீட்டான கலெக்ஷனில் வந்துடுது. மேல் பார்டர் ஜரிகையில் சின்னதாகவும் கீழ் பார்டர் அழகாக இருப்பாங்க. நம்ம ஃப்ளீட்ஸ் வைக்கிற அளவுக்கு நார்மலான பார்டரில் சூப்பராக நல்ல ஒரு நெட்டு டைப்பில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை பேட்டர்னில் நீட்டாக கொடுத்துறாங்க. வேறு லெவலாக இருக்குங்க. எல்லா சாரீஸுமே ஒரு ஃபங்க்ஷன் வியர் கலெக்ஷனாக தான் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சிங்கிள் பீஸில் தான் இருக்குது. ஆஃபர் ப்ரைஸில் வரனால இதெல்லாம் நம்மளுக்கு அதிகமாக அவைலபிள்ஸ் கிடையாது. ஸோ பார்த்த உடனே உங்கள் ஆர்டர் புக் பண்ணிவிடுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. அழகான பல்லு, நல்ல ஒரு ஆனியன் பிங்க்குக்கு பல்லு வந்துடுது. இது ப்ளவுஸு சூப்பராக இருக்கு பாருங்க. ரொம்ப அழகான டிசைனில் ப்ளவுஸ் வந்துடுது. உடம்பு ஃபுல்லாகவே நல்ல ஒரு ப்ளூ கலர் தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ஒரு ஆன்டிக் டைப்பில் த்ரெட்டு டிசைனில் எம்ப்ராய்டிங் டிசைன்லாம் அழகாக வந்துடுது. நீட்டாகவே வந்துடுது. எல்லா சாரீஸுமே நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தான லைட் வெயிட் கலெக்ஷனாக தாங்க இருக்குது.
மிஸ் பண்ணிடாதீங்க. சாரீஸ் எல்லாமே வேறு லெவலாக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சாரியோட டபுள் சைட் பார்டர் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரெட்டு டைப்பில் ஜரிகைலாம் நீட்டாக கொடுத்துட்றாங்க. சூப்பராக இருக்குங்க. சாரியோட மெட்டீரியல், டிசைன்ஸு, கலர் காம்பினேஷன் எல்லாமே அழகாக இருக்குது. டபுள் சைடு பார்டர் பாருங்க, உண்மையிலே பட்டு சாரி பார்டர் மாதிரி நீட்டாக சின்ன பார்டரில் நல்ல ஒரு ஃபேன்சி பார்டராகவே கொடுத்துட்றாங்க. பெஸ்ட்டான சாரீஸுங்க, எல்லா சாரீஸுமே அழகு. நெக்ஸ்ட் ஒன் சாரி ஜஸ்ட் 320 தான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு maroon red with black colour combination சூப்பராக இருக்குது. சாரியோட உடம்பு ஃபுல்லாகவே செல்ஃப் டிசைனில் செக்குடு பேட்டர்னில் அழகாக த்ரெட்டு டிசைன்லேயே வந்துடுது. Full and full flower design தாங்க. இந்த சாரியோட அழகான பல்லு இந்த இருக்குது. சாரியோட பல்லு சூப்பராக இருக்கு பாருங்க, ரொம்ப அழகு. இது பல்லு. சாரிக்கு full and full design green கலரில் ஃப்ளவர் டிசைனில் வந்துடுது. இது தாங்க பல்லு. செக்குடு பேட்டர்னில் அழகாக பட்டு சாரி பார்டர் மாதிரி வந்துடுது. செம்மங்க, ரொம்ப ரொம்ப அழகான டிசைனில் சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக வந்துடுது. நல்ல ஷைனிங்கு, ரொம்ப ரொம்ப ஒரு கிராண்டான ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன் வியர் கலெக்ஷனாக தான் இருக்குது. ஸோ கிஃப்ட் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஒரு பெஸ்ட்டான சாரி கலெக்ஷன் தாங்க. மேல் பார்டர் ஜரிகையிலையும் கீழ் பார்டர் பிளாக் வித் செக்குடு பேட்டர்னில் அழகாக ஜரிகையில் ஃப்ளவர் டிசைனில் வந்துடுது. சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீஸ்லாம் நீங்கள் வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா உண்மையிலே ஒரு பட்டு சாரி லெவலுக்கு சும்மா நீட்டான லுக்கில் ரொம்ப அழகாக இருப்பீங்க. சூப்பராக இருக்குது. ஒர்க்கிங் பிளேஸுமே ரொம்ப ஒரு ஃபேன்சியான சில்க் காட்டன் டைப்பில் அழகாக இருக்கும். இந்த சாரியோட அழகான பல்லு சூப்பராக இருக்கு பாருங்களேன். ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ஒரு பிங்க் வித் ப்ளூவில் ரெட்டு டிசைன் வந்துடுது. இதுதாங்க ப்ளவுஸு. சாரிக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடுது. Full and full thread design தாங்க, ஜரிகையே கிடையாது. ஸோ குத்தவும் செய்யாது. உடம்பு ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைனில் தாங்க வரும். செல்ஃப் டிசைனில் அழகாக ஒரு ஆனியன் பிங்க்கில் கொடுத்துறாங்க. சாரி கலர் வந்து க்ரீன் கலர், ஆனியன் பிங்க்கில் அந்த ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துறாங்க. மேல் பார்டர் ஜரிகையில், கீழ் பார்டர் நல்ல லீஃப் டிசைனில் அழகாக பட்டு சாரி பார்டர் மாதிரியே வந்துடுது. எல்லா சாரீஸுமே 320 தான். நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஸோ நம்ம சேனல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அழகான வாரணாசி காட்டன் சாரீஸ் தாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தது சில்க் காட்டன், இது காட்டன் டைப்பு. இந்த சாரோட ஃபுல் டிசைன்ஸ் பாருங்கள். அழகான cotton material full and full white த்ரெட்டில் சூப்பராக இந்த மாதிரி டிசைன் கொடுத்துறாங்க. ஜரிகையெல்லாம் கிடையாது, உடம்பு ஃபுல்லாகவே த்ரெட்டு டைப்பு தான். பாருங்களேன், நான் சாரியை பேக் சைடு கூட காட்டுறேன். இது ப்ளவுஸு. சாரிக்கு அழகான ப்ளவுஸ் வந்துடுது. சாரி இதுதாங்க ப்ளவுஸு. சாரிக்கு நல்ல ஒரு contrast blouse, full and full silver த்ரெட்டில் ரொம்ப அழகாக கொடுத்துறாங்க. ஹேண்ட்ஸ்க்கு அந்த பார்டர்ஸ் வந்தது. சாரியோட பேக் சைடு பாருங்கள், இது வந்து ஜரிகை கிடையாது, ஃபுல்லாகவே த்ரெட்டு டிசைன் வந்துடுது. இதுதாங்க பல்லு. பல்லு அண்ட் ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் கலரில் ரொம்ப அழகாக வந்துடுது. அழகான மேங்கோ எல்லோங்க, நல்லா எரிக்கிற எல்லோவும் கிடையாது. சூப்பரான மேங்கோ எல்லோவில் செம்மையாக வந்துடுது. இந்த சாரியோட மேல் பார்டர் ஜரிகையில் சின்னதாகவும் கீழ் பார்டர் நார்மலான பார்டரில் சூப்பராக கொடுத்துறாங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸோட வந்துடுது. செம்மையாக இருக்குது. எல்லா சாரீஸுமே ரொம்ப அழகு. க்ரீன் கலர் வேற லெவல்.
ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ஒரு ஃபேன்சி கலெக்ஷனாக தான் இருக்குது. இந்த சாரியோட கிராண்டான பல்லு காப்பர் ஜரிகையில் நல்லா கிராண்டாக கொடுத்துறாங்க. இது ப்ளவுஸு. சாரிக்கு சேம் கலரில் அழகான ப்ளவுஸு, சின்ன சின்ன டிசைனில் மாதிரி ப்ளவுஸ் வந்து ஹேண்ட்ஸுக்கு அந்த காப்பர் பார்டர் வந்துடுது. உடம்பு ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைனில் தாங்க வரும். டார்க் நல்ல ஒரு பிரைட்டான க்ரீனு, ஸ்கெட்ச் க்ரீனில் ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரெட்டு டைப்பில் சூப்பரான டிசைன் வந்துடுது. செம்மங்க, அல்டிமேட்டான கலர் காம்பினேஷன் கூட. இந்த சாரியோட மேல் பார்டரு, சாரி கீழ் பார்டரு காப்பர் ஜரிகையில் நல்ல ஒரு டிசைனில் சின்ன பார்டராக வந்துடுது. இது கீழ் பார்டர் நீட்டாக வந்துடுது. நல்ல ஒரு காப்பர் ஜரிகையில் நார்மலான நீட்டான சின்ன பார்டரில் தாங்க வந்துடுது. நெக்ஸ்ட் ஒன் சாரீஸ் நல்ல ஒரு காட்டன் டைப்பு சூப்பராக இருக்குங்க. நல்ல டார்க்கான மாதுளம்பழ பிங்க்கு செம்ம. இந்த சாரியோட அழகான ப்ளவுஸு சாரிக்கு கான்ட்ராஸ்ட் பீகாக் கலரில் பீகாக் ப்ளூவில் அழகாக ப்ளவுஸ் வந்துடுது. இதுதாங்க பல்லு. ஜரி லைன்ஸில் பீகாக் ப்ளூவில் ஜரி லைன்ஸில் வந்துடுது. ப்ளவுஸில் வந்து ஜரி லைன்ஸ்லாம் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ரவுண்டு டிசைனில் வந்துடுது. சாரியோட உடம்பு ஃபுல்லாகவே டார்க் மாதுளம்பழ பிங்க்கில் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ப்ளூ ஜரி லைன்ஸில் அழகாக கொடுத்துறாங்க. ரவுண்டு டிசைனில் சாரியோட ஃபுல்லாகவே டிசைன்ஸ் கொடுத்துறாங்க. சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு நீட்டான கலெக்ஷனாகவும் இருக்குது. நல்ல ஒரு ஃபேன்சி காட்டனாகவும் இருக்குது. டபுள் சைடு பார்டருமே ப்ளூ ஜரி லைன்ஸில் சின்ன பார்டரில் அழகாக கொடுத்துறாங்க. நீட்டாக சம்மருக்கும் வியர் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பியூர் காட்டனில் சூப்பராக இருக்குது சாரியோட கலெக்ஷன். நெக்ஸ்ட் ஒன் சாரீஸ் அழகான mango yellow with pink colour combination. நேற்று கூட இந்த சாரீஸ் போட்டிருந்தோம். ஒரு சிஸ்டர் வந்து திரும்ப வந்தேன்னா ரீஸ்டார்ட் பண்ணால் சொல்ல சொல்லியிருந்தீங்க. பட் வந்து நியூ கஸ்டமர்னால சேவ் பண்ணல. பார்த்த உடனே புக் பண்ணிடுங்க. அழகான பல்லு கான்ட்ராஸ்ட்டு க்ரீன் கலரில் ஜரி லைன்ஸில் வந்துடுது. இது ப்ளவுஸு. சாரிக்கு சூப்பரான ரொம்ப ஒரு டார்க்கான க்ரீனில் அழகாக ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடுது. ஹேண்ட்ஸ்க்கு பார்டர் வந்துடுது. இந்த சாரியோட ஃபுல் டிசைன்ஸ் பாருங்கள், ரொம்ப அழகுங்க. நல்ல ஒரு மேங்கோ எல்லோ வித் இப்படி ஷேக் பண்ணையில் பிங்க்கு டபுள் சைனிங் கொடுக்குற மெட்டீரியலில் அழகாக இந்த மாதிரி ரவுண்டு டிசைன் காப்பர் டைப்பில் வந்துடுது. சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே அழகான கலெக்ஷன். ஃபுல் அண்ட் ஃபுல் இதுவுமே சில்க் காட்டன் டைப்பில் தான் இருக்குது. சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக நல்ல ஒரு ராயல் கலெக்ஷனாக தான் இருக்குது. இந்த சாரியோட அழகான மேல் பார்டர் காப்பர் ஜரிலையும் கீழ் border full and full copper டிசைனில் அழகாக இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனில் சூப்பராக கொடுத்துறாங்க. டபுள் ஷைனிங் கொடுக்குறோம். நல்ல ஒரு ஃபேன்சியான காட்டனாக தாங்க இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் சாரீஸ் ஃபோட்டோஸ் மட்டும் கொஞ்சம் கிளியராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நல்ல ஒரு க்ரீன் கலர் சாரியோட உடம்பு ஃபுல்லாகவே த்ரெட்டு டைப்பில் அழகாக செல்ஃப் டிசைனில் கொடி கொடியான ஃப்ளவர் டைப்லையும் ஜரிகையில் அழகாக நல்ல ஒரு கிளியரான ஜரிகையில் ஃப்ளவர் டிசைனில் வந்துடுது சார். இந்த சாரியோட அழகான பல்லு இதுதாங்க. டைமண்ட் ஷேப்பில் வந்துடுது. இது ப்ளவுஸு சேம் கலரில் சின்ன சின்ன டிசைனில் மாதிரி ப்ளவுஸில் டிசைன் வந்துடுது. செல்ஃப் டிசைனில் தான் வந்துடுது. ஹேண்ட்ஸ்க்கு அந்த பார்டர்ஸ் வந்துடுது. நல்ல ஒரு க்ரீனில் காப்பர் ஜரிகையில் சூப்பராக இருக்குங்க. மேல் பார்டர் சின்னதாகவும் கீழ் border full and full copper டிசைனில் அழகாக நீட்டாக நார்மலான பார்டராகவே கொடுத்துறாங்க. ரொம்பவே அழகுங்க. நல்ல ஒரு பிரைட்டான க்ரீனில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை டிசைனில் நல்ல எடுப்பான பார்டரில் வந்துடுது.
சூப்பரான கலெக்ஷனாக மடங்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஸோ பப்ளியானவங்களும் தாராளமாக வியர் பண்ணலாம். லைட் வெயிட்டாக தாங்க இருக்கும். சாரீஸ்லாம் பொஸ்ஸுன்னு ரிட்லாம் இருக்காது. சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு அழகான ஆரஞ்சு கலர் வித்து காப்பர் ஷைனிங்கில் பார்டர் வந்துடுது. இந்த சாரியோட ஃபுல் டிசைன்ஸுமே சேம் இந்த மாதிரி த்ரெட் டைப்பில் வந்துடுது. இது அழகான பல்லு. சாரிக்கு சூப்பரான காப்பர் ஜரிகையில் நல்ல ஒரு ஷைனிங்கான கிராண்டான பல்லு வந்துடுதுங்க மேங்கோ டிசைனில். இது ப்ளவுஸு. சாரியோட சேம் கலரில் த்ரெட் டிசைனில் அழகாக ப்ளவுஸ்லையும் டிசைன்ஸ் வந்துடுது. ஹேண்ட்ஸுக்கு அந்த காப்பர் ஜரி லைன்ஸில் பார்டர் கொடுத்துறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சாரியோட ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன்ஸில் தான் வரும். செம்மையாக இருக்குது. இந்த சாரியோட டபுள் சைடு பார்டர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. மேல் பார்டர் காப்பர் ஜரிகையில் சின்னதாகவும் கீழ் பார்டர் ரொம்ப ஷைனிங்கான காப்பர் லுக்கில் சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலாக இருக்குது. நல்லா அழகாக வந்துடுதுங்க. நல்ல ஒரு ஃபேன்சியான கலெக்ஷனில் நீட்டாகவும் லைட் வெயிட்டாகவும் இருக்குது. சாரீஸ் எல்லாமே அல்டிமேட்டாக இருக்குது. நல்ல ஒரு ஆரஞ்சு வித்து காப்பர் ஜரிகையில் அழகாக வந்துடுது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் ஒன் சாரீஸ் அழகான நல்ல ஒரு green colour blue zari pattern தாங்க. அழகான சில்க் காட்டன் தான். சூப்பராக இருக்கு பாருங்களேன். ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ஒரு ஷைனிங்கான ஜரி அண்ட் பேட்டர்னில் நீட்டாக கொடுத்துறாங்க. இந்த சாரியுமே டபுள் ஷைனிங் கொடுக்குற மெட்டீரியல் தான் வருது. சாரியோட ஃபுல் டிசைன்ஸும் அந்த ப்ளூ ஜரி வித்து காப்பர் ஜரியில் ஃப்ளவர் டிசைனில் வந்துடுது. இது பல்லு. சாரிக்கு சூப்பரான பல்லு வந்துடுது. இதுதாங்க ப்ளவுஸு. கான்ட்ராஸ்ட்டு பார்டர் கலருக்கு அழகான பல்லு வந்துடுது. ப்ளவுஸ் வந்து ரன்னிங்காகவே வந்துடுது. ஹேண்ட்ஸ்க்கு அந்த பார்டர்ஸ் வந்துடுது. இந்த சாரியோட ஃபுல் டிசைன்ஸுமே நல்ல ஒரு டபுள் ஷைனிங் கொடுக்குற நல்ல ஒரு நீட்டான லைட் ப்ளூ கலர் வித்து ஜரிகை பார்டரில் வந்துடுது. மேல் பார்டரு ஜரிகையில் சின்னதாகவும் கீழ் border full and full blue zari லைன்ஸில் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான பார்டரில் ரொம்ப அழகாக வந்துடுது. சூப்பரான கலெக்ஷனில் நல்ல ஒரு நீட்டான டிசைனில் தாங்க இருக்குது. எல்லா சாரீஸுமே அழகு தாங்க. நெக்ஸ்ட் ஒன் சாரீஸ். இந்த சாரியோட ஃபுல் டிசைன்ஸ் சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு soft and cotton material full and full thread டைப்பில் அழகாக பாக்ஸ் டிசைனில் ஃப்ளவர் டைப்பில் வந்துடுது. இது ப்ளவுஸு. சாரிக்கு சேம் சாரியோட கலர்லேயே அழகான ப்ளவுஸ் வந்துடுது. இது பல்லு. நல்ல ஒரு கிராண்டான பல்லு வந்துடுதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி லைன்ஸில் ரிச்சாக கொடுத்துறாங்க. ஹேண்ட்ஸுக்கு ப்ளவுஸ்லையுமே ஹேண்ட்ஸுக்கு அந்த பார்டர்ஸ் வந்துடுது. மேல் பார்டர் பிங்கி காப்பர் ஜரியில் சின்னதாகவும் கீழ் பார்டர் ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைன்ஸில் வந்துடுது. ரொம்ப ஷைனிங்கான நல்ல ஒரு கிராண்டான பார்டரில் அழகாக வந்துடுது. நீட்டான கலெக்ஷனாகவும் இருக்குங்க. இந்த சாரியோட கலெக்ஷனும் பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, வியர் பண்ணுறதுக்குமே நல்ல ஒரு லைட் வெயிட் கலெக்ஷனாக தான் இருக்குது பாருங்கள். சாரியோட டபுள் சைடு பார்டருமே செம்ம சைனிங்கில் இருக்குது.
Next one sarees same நல்ல ஒரு டார்க்கான mango yellow with green colour combination. இதில் வந்து நம்ம டபுள் கலர் டபுள் டிசைன் போடுறோம். ஸோ சாரீஸ் புக் பண்ணுறவங்க மட்டும் கொஞ்சம் கிளியராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருங்க. இந்த சாரியோட அழகான பல்லு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீனில் த்ரெட் டைப்பு வித்து காப்பர் ஜரிகையில் வந்துடுது. இது ப்ளவுஸு. சாரிக்கு ரொம்ப அழகான கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடுதுங்க. பல்லு கலரில் நல்லா க்ரீன் கலரில் வந்துடுது. உடம்பு ஃபுல்லாகவே மேங்கோ எல்லோ வித்து அந்த டபுள் ஷைனிங் கொடுக்குற பிங்க் கலரில் அழகாக த்ரெட்டு வித்து அந்த காப்பர் டிசைனில் ரவுண்டு டிசைனில் வந்துடுது. சூப்பராக இருக்குது. வித்தவுட் பார்டர் இந்த கலெக்ஷன். பார்டரில் வந்து ஜரிகை பேட்டர்ன் மட்டும் வருது பாருங்களேன். டபுள் சைடு பார்டருமே சின்ன காப்பர் ஜரிகைலாம் நீட்டான பார்டரில் செம்மையாக கொடுத்துறாங்க. ரொம்பவே அழகு. எல்லா கலர்ஸ்காரங்களுக்கும் அழகாக சூட்டபிள் ஆகிற colours. Next one sarees orange colour தாங்க. நல்ல ஒரு கனகாம்பர கலரும் சொல்லலாம். ஆரஞ்சு கலரை விட கனகாம்பர கலரும் ஒரு எல்லோ ஷைனிங் கொடுக்குற மெட்டீரியல், டபுள் ஷைனிங் வரும். இந்த சைடோட ஃபுல் பேட்டர்னுமே நல்ல ஒரு கனகாம்பர கலர் வித்து நல்லா இப்படி ஷேக் பண்ணையில் எல்லோ கலரும் கொடுக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் அழகாக த்ரெட் டிசைனில் இந்த மாதிரி டைப்பில் டிசைன் வந்துடுது. இது பல்லு சாரிக்கு கான்ட்ராஸ்ட் க்ரீன் கலரில் வந்துடுது. இதுதாங்க ப்ளவுஸு. பல்லு கலருக்கு ரொம்ப அழகான கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடுது. சூப்பராக இருக்குங்க. செம்ம ரொம்பவே அழகு. நல்ல ஒரு காப்பர் ஜரிகைங்களா சைனிங்கான லுக்கில் வந்துடுது. இந்த சாரியோட டபுள் சைட் பார்டர் பாருங்கள். மேல் பார்டர் சின்னதாகவும் கீழ் பார்டர் கொஞ்சம் நார்மலான டிசைனில் அழகாக காப்பர் ஷைனிங்கில் சூப்பராக வந்துடுது. கலரே நல்லா எடுப்பான colour. Next one sarees green colour தாங்க. இந்த சாரியோட ஃபுல் டிசைன் சேம் நல்லா ஒரு ஸ்கெட்ச் க்ரீன், பிரைட்டான க்ரீன், ரொம்ப அழகு. உடம்பு ஃபுல்லாகவே ஸ்கெட்ச் க்ரீனில் ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரெட் டைப்பில் நல்லா நீட்டான டிசைனில் வந்துடுது. அழகான பல்லு, நல்ல ஒரு கோல்டு ஜரிகையில் கிராண்டான பல்லுவாக வந்துடுது. ப்ளவுஸு சாரிக்கு சேம் கலரில் நல்லா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடுது. ஹேண்ட்ஸ்க்கு அந்த ஜரிகை லைன்ஸில் பார்டர்ஸ் வந்துடுது. ரொம்ப எடுப்பான கலர்ஸாகவும் இருக்குது. நீட்டான நல்ல ஒரு பிரைட்டான கலர்ஸில் லுக்காக எடுத்து காட்டுது. பெஸ்ட்டான சாரீஸுங்க எல்லாமே. எல்லா ஏஜுக்காரங்களும் தாராளமாக வியர் பண்ணலாம். எல்லா கலர்ஸ்காரங்களுக்கும் சூட்டபிள் ஆகும். மேல் பார்டர் சின்னதாகவும் சேம் பேட்டர்ன்லேயே வந்துடுது. கீழ் பார்டர் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ஒரு ஆன்டிக் டைப்பில் சைனிங்கான பார்டரில் சூப்பராக வந்துடுது. சாரியோட பார்டர் கலெக்ஷன் எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குங்க. தமிழ்நாடு பாண்டிச்சேரி மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலான கலெக்ஷன். இந்த சாரியோட அழகான பல்லு நல்ல ஒரு golden colour with yellow shadow கொடுக்குற டபுள் ஷைனிங் கொடுக்குற மெட்டீரியல் தான். பல்லு செல்ஃப் டிசைனில் அழகாக த்ரெட்டு டைப்பில் வந்துடுது. இந்த சாரியோட சூப்பரான ப்ளவுஸு. சாரிக்கு ரொம்ப அழகான ப்ளவுஸ் வந்துடுது. சேம் கலர் தான். உடம்பு ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் தாங்க வரும். நல்ல ஒரு இக்கட் டிசைனில் அழகாக கொடுத்துட்றாங்க. சாரி ஃபுல்லாகவே ப்ரௌன் த்ரெட்டில் நல்ல ஒரு லைட் கலரில் எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் மாதிரி வந்துடுது. சாரியோட த்ரெட்டிலே பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குது.
மேல் பார்டர் சின்னதாகவும் கீழ் பார்டர் பாருங்கள், நல்ல ஒரு டபுள் பார்டர் வந்துடுது. அழகாக டபுள் சைடும் காப்பரும் சென்டரில் த்ரெட்டு டைப்பில் நீட்டாக கொடுத்துறாங்க. நல்ல ஷைனிங்கே, ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்ஸும் கூட ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி கலர்ஸ்லாம் வியர் பண்ணிங்கன்னா வேறு லெவலான லுக்கில் சூப்பராக இருக்கும். சேம் பேட்டர்ன் இதில் வந்து மேங்கோ டிசைனில் வருது, செல்ஃப் டிசைன்லேயே வந்துடுது. சிங்கிள் கலர் தான் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. Full and full cotton type தான். சாரியோட உடம்பு ஃபுல்லாகவே அழகாக அந்த த்ரெட்டு ஜரிகையிலே நல்லா நீட்டாக சாரியோட உடம்பு ஃபுல்லாகவே லைன்ஸில் மாதிரி வந்து இடையில இடையில இந்த மேங்கோ டிசைனில் மாதிரி கொடுத்துறாங்க. சூப்பராக இருக்குங்க. லைட் வெயிட் கலெக்ஷன் தான் எல்லாமே. த்ரெட்டு டைப்பு எம்ப்ராய்ட் டிசைனாக இருந்தாலுமே வெயிட்லெஸ் சாரீஸ் மாதிரி தான் இருக்குது. இது பல்லு, இது ப்ளவுஸு. சாரிக்கு அழகான செஸ் பேட்டர்னில் மாதிரி ப்ளவுஸு செல்ஃப் டிசைனில் அழகாக கொடுத்துறாங்க. செஸ் பேட்டர்னில் மாதிரி வந்துடுது. ஹேண்ட்ஸ்க்கு அந்த பார்டர்ஸ் வந்துடுது. நல்ல ஒரு ஷைனிங்கான லைட் கலர் க்ரீன் கலர் தாங்க. மேல் பார்டரு டெம்பிள் பார்டர்லையும் கீழ் பார்டர் அழகாக டபுள் பார்டரில் தான் வந்துடுது. அந்த ஜரி வித்து த்ரெட்டு டிசைனில் சூப்பராக கொடுத்துறாங்க. ஃபேன்சியான கலெக்ஷன் வேறு லெவலாக இருக்குது.
இதோட நிறுத்திக்க.
ரொம்ப ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரு, ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரு, சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு அழகான வாடாமல்லி கலருங்க, வேற லெவலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அழகு. இது பல்லு, சாரிக்கு சூப்பரான த்ரெட் டைப்பில் பல்லு வந்துடுது. இதுதாங்க ப்ளவுஸு. பல்லுவில் கொடுத்த டிசைனில் அழகாக ப்ளவுஸு டிசைனுக்கு கொடுத்துறாங்க. உடம்பு ஃபுல்லாகவே நல்ல ஒரு வாடாமல்லி பிங்க்கில் செம்ம அட்ராக்டிவ் கலருங்க. யார் வியர் பண்ணாலும் நல்லா பிரைட்டாக எடுத்து காட்டக்கூடிய கலரு. அந்த காட்டன் மெட்டீரியலில் த்ரெட்டு டிசைனில் சூப்பராக நீட்டான டிசைனில் வந்துடுது. ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரெட்டு டிசைனில் நல்ல ஒரு வெயிட்லெஸ்ஸான அட்ராக்டிவ் கலரில் வந்துடுது. ப்ளவுஸுமே நல்ல பல்லு டிசைனில் மாதிரி அழகாக கொடுத்துறாங்க. டபுள் சைடு பார்டர் பாருங்கள், நீட்டான சின்ன பார்டரில் த்ரெட்டு டைப்பில் அழகாக கொடுத்துறாங்க. செம்ம கலர், வேறு லெவலுங்க. சாரீஸ் எல்லாமே இன்றைக்கி சூப்பரான கலெக்ஷன், மதர்ஸ் டே ஸ்பெஷலாக வருது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. செம்மையாக இருப்பாங்களே. நல்ல ஒரு சில்க் காட்டன் டைப் தான். இந்த சட்டை ஃபுல் பேட்டர்னுமே அழகான நல்ல ஒரு லைட் லெமன் க்ரீன் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பர் ஜரியில் நீட்டான ஃப்ளவர் டிசைனில் வந்துடுது. உடம்பு ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் வரும். இது பல்லு, ஜரி லைன்ஸில் சூப்பராக பல்லு வந்துடுது. இது ப்ளவுஸு. சாரிக்கு இந்த சாரிக்குமே ரன்னிங் ப்ளவுஸ் தாங்க வருது. சூப்பரான காப்பர் டிசைனில் அழகாக வந்துடுது. நீட்டான கலெக்ஷன், செல்ஃப் டிசைனில் செம்மையாக இருக்குது. மேல் பார்டரு ஜரிகையிலையும் கீழ் பார்டரு நல்லா பிங்கி ஜரிகை காப்பர் டிசைனில் அழகாக கொடுத்துறாங்க. நார்மலான பார்டரில் நீட்டாக வந்துடுது. சூப்பராக இருக்குது.
ரொம்பவே அழகு சாரியோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே. Next one sarees orange with pink colour combination. அழகான வாரணாசி காட்டன். இந்த சாரியோட உடம்பு ஃபுல்லாகவே டார்க் ஆரஞ்சு கலரில் பிங்க் கலரில் த்ரெட் டிசைனில் வந்துடுது. சாரிக்கு அழகான கிராண்டான பல்லு. இது ப்ளவுஸு செல்ஃப் டிசைனில் அழகாக ப்ளவுஸ் வந்துடுது. ஹேண்ட்ஸ்க்கு அந்த பார்டர்ஸ் வந்துடுது. டார்க்கான ஆரஞ்சு கலருங்க. நல்லா உடம்போட உடம்பா ஒட்டி நீட்டாக ஃபேன்சி கலெக்ஷனாக இருக்கக்கூடிய கலர்ஸு சூப்பராக இருக்குது. பார்டர்லாம் பாருங்கள், ரொம்ப ஷைனிங்கான பிங்க் கலரில் அழகாக வந்துடுது. நம்மக்கிட்ட ஜிபே ஃபோன்பே மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. சூப்பராக இருப்பாங்க. இதுவுமே நம்ம ரொம்பவே ஒரு நீட்டான அழகான டிசைன்ஸ் தான். லைட் ஒரு க்ரீனில் அழகாக டைமண்ட் ஷேப்பில் சாரி ஃபுல்லாகவே டிசைன்ஸ் வந்துடுது. இது பல்லு. சாரிக்கு சூப்பரான பல்லு வந்துடுது. இதுதாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பர் ஜரிகையில் பல்லு வந்துடுது. இது ப்ளவுஸு செல்ஃப் டிசைனில் சேம் கலரில் சாரியோட கலருக்கு அழகாக ப்ளவுஸும் வந்துடுது. ஹேண்ட்ஸ்க்கு அந்த பார்டர்ஸ் வந்துடுது. ரொம்பவே அழகான கலர், டஸ்டி பிளாக் கலர்ஸ்காரங்க, ஒயிட்டாக இருக்கவங்க யாருமே இந்த கலர்ஸ் வியர் பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்பவே ஒரு லுக்காகவும் அழகாகவும் இருப்பீங்க. ரொம்ப அழகான கலரு. மேல் பார்டரு காப்பர் ஜரிகையில் சின்னதாகவும், கீழ் பார்டரு பாருங்கள் குட்டியான அந்த ஜரிகை பேட்டர்னில் நீட்டான பார்டரில் கொடுத்துறாங்க. லீஃப் தண்ணி கூட மோந்துட்டு வர சொல்லவா? சூப்பரான சைனிங்கான காப்பர் ஜரிகையில் கொடுத்துட்றாங்க. நம்மக்கிட்ட ஜிபே ஃபோன்பே மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. இதுவே பியூர் காட்டன் தாங்க, ரொம்ப அழகுங்க. இந்த டிசைன்ஸும் நல்ல ஒரு நீட்டான கலெக்ஷன் தான், சூப்பராக இருக்கு பாருங்களேன். இந்த சாரியோட அழகான பல்லு லைட் ஒரு ஆனியன் பிங்க் கலர் தான் சாரியோட colour. Full and full brown த்ரெட்டில் அழகாக ரிச் பல்லுவாகவே வந்துடுது. உடம்பு ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைனில் தாங்க வரும். அந்த ஆனியன் கலர் இப்படி ஷேக் பண்ணையில் எல்லோ ஷேடும் கொடுக்குது. ஃபுல்லாகவே அந்த ப்ரௌன் த்ரெட்டில் குட்டி குட்டியான டைமண்ட் ஷேப்பில் மாதிரி அழகாக கொடுத்துட்றாங்க. இது ப்ளவுஸு. சாரிக்கு சூப்பரான டிசைனில் ப்ளவுஸ் வந்துடுதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைனை மாதிரி ப்ரௌன் கலரில் ரொம்ப அழகாக கொடுத்துறாங்க. ஹேண்ட்ஸ்க்கு அந்த பார்டர்ஸ் வந்துடுது. செம்மையான கலர்ஸ், அட்ராக்டிவ் டிசைனில் சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஃபேன்சி கலெக்ஷனாகவும் இருக்குது. சைனிங்கான மெட்டீரியல்லாம் நீட்டாக இருக்குது. ஃபுல்லாகவே த்ரெட்டு டைப்பாக இருந்தாலும் வெயிட்லெஸ் மாதிரி தாங்க இருக்குது சாரீஸ். இப்படி தூக்கி பார்க்கல வெயிட்லெஸ் மாதிரி நல்ல ஒரு அழகான காட்டன் மெட்டீரியலில் வந்துடுது. மேல் பார்டர் சின்னதாகவும் கீழ் பார்டர் டபுள் பார்டரில் வந்துடுது. நல்ல ஒரு காப்பர் டைப்பு வித் த்ரெட்டு டைப்பில் டபுள் பார்டரில் கீழ் பார்டரில் வந்துடுது. செம்மையாக இருக்குது. இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச சாரீஸாக உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி மிஸ் பண்ணாமல் உங்கள் ஆர்டரை புக் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.